மேஜர் சிறி 1991 ஆகாய கடல் வெளிச்சமரில் விழுப்புண் அடைந்து இடுப்புக்கு கீழ் உணர்வுகள் இழந்த நிலையிலும் தன்னால் எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு கடற்கரும்புலி அணியில் தன்னை இணைத்துக் கொள்கின்றான்.
கடற்கரும்புலி மேயர் சிறி கடற்கரும்புலிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக போரிலே விழுப்புண் அடைந்து இடுப்புக்கு கீழ் இயங்காத நிலையில் மிகவும் ஓர்மத்தோடு கடலில இறங்கி படகை ஓட்டுவதற்கான பயிற்சியும், அந்த பயிற்சியின் போது கடல் அலைகளுக்கும் காற்றுக்கும் ஏற்ப அந்த படகை செலுத்துவதற்கான, தான் இருக்கையிலே அமர்ந்து செலுத்துவதற்கான சீட்டையும் வடிவமைப்பு செய்து ஸ்ரீலங்கா கடற்படையை இடித்து நிர்மூலமாக்க வேண்டும் என்ற நோக்கோடு மிகவும் கடுமையாக விழுப்புண் அடைந்து இயலாத நிலையிலும் செயல்பட்ட ஒரு சிறந்த ஒரு போராளி.
சிறிக்கு ஒரு தாய் போல நல்ல தோழனாய் எல்லாமே சின்னவன் தான். மேஜர் சிறி ஒரு போராளி கலைஞன். ஒளிபடைத்த கண்ணென்ற குறும்படத்தில் முக்கிய பாத்திரமேற்று நடித்தவன். நிதர்சன நிறுவனத்தின் ஆவணக்காப்பு பிரிவில் கடமை புரிந்தவன். சின்னவன் சிறியினது கரும்புலி படகுக்கான இலக்கு கிடைக்கின்றது. அன்றைய பயணத்தின் வெற்றியை தீர்மானிக்க தடை நீக்கிகளாய் புயல்கள் புறப்பட்டன. அந்த கரும்புலி படகின் ஓட்டியாக சிறியும் தொலைத்தொடர்பு இயந்திரம் ஆயுதம் என்பவற்றை இணைத்து ஒருநிலைப்படுத்தி செயற்பட்ட சின்னவனும் கடற்படையின் டோராக்கலம் தகர்த்து வெற்றியை எமதாக்கினர்.